Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய கடைசி நாள், அதாவது கார்த்திகை மாதத்துடைய 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரதமானது மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி விரதம் போலதான். ஆனால் நாளை நாள் வரக்கூடிய கிழமையில தான் இந்த சதுர்த்தி விரதமானது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக மாறுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நாளை நாள் 1 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருந்தாவே போதும். ஸோ விநாயகருடைய ஆசீர்வாதத்தை ஈஸியாக நீங்கள் பெற்றிடலாம். ஸோ அந்த 1 மணி நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அந்த 1 மணி நேரம் எப்போ அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அந்த 1 மணி நேரத்தில் கரெக்டாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு ரூபா கூட செலவு இல்லாமையே நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்திடலாம். ஸோ இந்த வழிபாடு ரொம்பவே ஒரு அம்சமான வழிபாடு. ஸோ இந்த வழிபாடை நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை அப்படியே வந்து நாளை நாள் பண்ணிடுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேனோ இந்த வீடியோவில் அதை அப்படியே நாளை நாள் செய்திடுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அதிரடியாக பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சனியுடைய தொந்தரவு என்னங்கிறது தெரிந்திருக்கும். அந்த சனியுடைய தொந்தரவு காரணமாக தான் நிறைய பேர் நிறைய விதமான பரிகாரங்களை செய்துட்ருக்கோம். ஸோ வாழ்க்கையில் சனியை போல கெடுப்பவரும் கிடையாது, கொடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அதுதான் சனியுடைய பவரு. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மனுஷங்களில் இருந்து தெய்வமாக இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களையுமே வந்து ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. அதனால தான் சனியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத நீதிமான் என்ற செல்ல பெயரோடு அனைவராலையும் அழைக்கப்படுறாரு. அப்பேற்பட்ட சனி ஆட்டி வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். என்ன சனியை ஆட்டி வைக்கிறாரா விநாயகர் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம். ஸோ சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தெய்வத்தை பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் விநாயகரை மட்டும் பிடிக்க முடியாமல் தவறு விட்டுட்டாரு. ஸோ விநாயகர் வந்து சனியவே ஆட்டி படைச்சவர். எப்படி ஆட்டி படைச்சாருன்னு கேட்குறீங்களா? சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை பிடிக்க வேண்டிய அந்த திதி அந்த நட்சத்திரத்துக்கு சனி ஆட்டோமேட்டிக்காக வந்தார். ஆனால் வந்த சனிக்கிட்ட வந்து விநாயகர் பெருமான் கேட்டார், இன்னைக்கு என்னை பிடிக்க முடியாது, இன்னைக்கு காரணம் என்னுடைய சதுர்த்தி, இதில் நீ பிடிச்சா உனக்கு தான் வந்து பாவம் சேரும், அதனால் நீ என்னுடைய இந்த திதியில் விட்டுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு வந்து பிடி, நீ இன்று போய் நாளை வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சனிகிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. சனியும் கரெக்டான பாயிண்ட்டு அப்படிங்கிறதுனால விநாயகரை பிடிக்காமல் சென்றிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 5 நாள் இருக்கும்போது கரெக்டாக 6வது நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி விநாயகரை பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்திருக்கிறாரு. அப்போ சனிக்கிட்ட விநாயகர் சொல்லியிருக்கிறாரு, நீ என்னை பிடிக்க வேண்டிய டைம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போ அவர் இந்த நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. உடனே விநாயகர்கிட்ட கேட்குறாரு, இப்போ நான் இருக்கிறது இந்த நட்சத்திரத்தில், அப்போ நீ என்னை எப்படி பிடிக்க முடியும், அதனால் நீ என்னை பிடிக்க முடியாது, அதனால் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து விநாயகர் அனுப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி பிடிக்க வந்த சனியே வந்து ஆட்டி படைத்தவர் விநாயகர். அதனால் நாளைய நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை விநாயகர் வழிபாடு பரிகாரங்கள் நாம் செய்கிறதன் மூலிமா சனியால் ஏற்பட்ட தோஷத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியும். திக்கட்டவர்களுக்கு தெய்வமே துணை, பிடித்தா பிள்ளையாரு. அந்த மாதிரி எளிமையான இதுவாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை நாளைய சனிக்கிழமை வழிபாடு செய்யும்போது நமக்கு சனினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பிக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் நிறைய பிரச்சனைகள் சனியால் தான் ஏற்படுது. அந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கிடைக்க நாளைய சனிக்கிழமை இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருடைய காலை பற்றி கொண்டாலே போதும், சனியுடைய தொந்தரவுலேருந்து நாம் தப்பிக்க முடியும். என்ன நினைத்தாலும் நாம் பண்ணக்கூடிய காரியங்களுக்கு தடை இல்லாமல் அப்படியே நடக்கும். நாளைய சனிக்கிழமை பிள்ளையாருக்கு செய்ய வேண்டியது என்னங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டு வாசலில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு வாசலில் பிள்ளையார் இல்லைனாலும் சரி, அப்போ நான் சொல்கிறத இதை அப்படியே வந்து செய்திருங்க, மறக்காதீங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கலவைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்து கொண்டே தான் இப்போ வரையும் இருக்கும். சிறு பிள்ளைகளுக்கு கல்வியில் ஆரம்பித்து திருமணம், குடும்பம், கடன் வரை ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இந்த பிரச்சனைகளை எளிதாக தீர்க்கக்கூடியவர் யாருன்னா விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான். ஸோ விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் நாளைய இந்த சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி திதி. அதனால் நாளைய சனிக்கிழமை இந்த அபிஷேகம் செய்து வர அவருக்கு நினைத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நாம் இந்த அபிஷேகம் செய்து வர அவருக்கு நம்ம நினைத்தது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் இந்த எளிய பரிகாரத்தை நாளை நாள் எப்படி செய்யலாம் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல இந்த பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்வது சிறப்பு. பிரம்ம முகூர்த்த வேலை நேரத்தில் செய்ய முடியாதவங்க காலை 8 மணிக்குள்ளையாவது இந்த அபிஷேகத்தை விநாயகருக்கு செய்து விட வேண்டும் என்பது முக்கியமானது. அதனால் டைமை வந்து நோட் பண்ணிக்கோங்க. டைம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாளை நாள் செய்யணும். பிரம்ம முகூர்த்தம் இல்லைன்னா காலை 8 மணிக்குள்ளையாவது இந்த அபிஷேகத்தை செய்து விடணும். இல்லையே நீங்கள் செய்யக்கூடிய இந்த அபிஷேகத்துக்கு நாளை நாள் பலன் இருக்காது. ஸோ இந்த அபிஷேகம் நாளை நாள் செய்யறதுனால இன்றைய வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து பூஜைகள் செய்திருப்போம் அல்லவா, அதை தொடர்ந்து சனிக்கிழமை நாளை நாள் சனிக்கிழமைக்கு தேவையான விஷயங்களை எடுத்து வைத்துக்குங்க. அருகம்புல் நமக்கு தேவை. அதனால் அருகம்புல்லை இன்றைய தினமே வாங்கி சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் 2 நல்ல எலுமிச்சங்கடங்களை வாங்கி வைத்து கொள்ளுங்க. எலுமிச்சை கனிகள் நல்லா பழுத்து இருக்கணும். மேலும் நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக ஃபஸ்ட்டு நீங்கள் குளித்து முடித்து விட்டுருங்க. காலையில் மட்டும் ஒருவேளை உண்ணா நோம்பு இருந்து விரதம் இருங்க. ஒருவேளை விரதம் இருந்தாலும் போதும். மற்ற வேளைகளில் நீங்கள் சைவ உணவை எடுத்துக்கொண்டு சுத்தபத்தமாக இருங்க. ஸோ பிரச்சனைக்குரியவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வது நல்லது. ஸோ நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் உங்களுக்கு பதிலாக எந்திரிச்சு இந்த பரிகாரம் செய்யணும்னு நினச்சாலும் செய்யலாம். ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இப்பரிகாரத்தை செய்யலாம். உடம்பு முடியாமல் சில பேர் இருப்பீங்க, அவங்க இந்த பரிகாரத்தை செய்யணும்னு நினைப்பீங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னா உங்களுக்கு முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் செய்யலாம். ஆண் பெண் யார் வேணாலும் செய்யலாம். பூஜைக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்துட்டு ஒரு தண்ணியை வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி நிறைக்குடமாக எடுத்துக்கோங்க. ஸோ நிறைக்குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணி தான் பயன்படுத்தணும். ஸோ அந்த குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் அருகம்புள்ள ஒரு கைப்பிடி அளவிற்கு சேர்த்து கொள்ளணும். இப்போது கீழ்வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரித்து விநாயகர் பெருமானை நினைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த தண்ணீருக்கு முன்னாடி வைக்கணும். எத்தகைய மனக்குறைகளையும் மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா அது சரியாகும். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயா. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி பின்னர் வீட்டு வாசலில் உங்கள் வீட்டில் பிள்ளையார் இருந்தாருன்னா பிள்ளையார் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு போய் இந்த தண்ணீரை வந்து ஊற்றி அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யும் முன்பு நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய எலுமிச்சக்கனிகளை பிள்ளையார் மடியில் வைத்து அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யும் போது விநாயகருடைய ஸ்லோகம் உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லலாம். அபிஷேகம் செய்துவிட்டு 2 எலுமிச்சை பழங்களை ஒன்றினை விட்டு மற்றொன்றை கையில் எடுத்துக்கொண்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே சென்று விட வேண்டும். வீட்டு வாசலில் பிள்ளையார் இல்லாதோர் என்ன பண்ணலான்னா, அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தாங்கன்னா, வன்னி மரத்தடி பிள்ளையார் இருந்தாங்கன்னா, அல்ல பிள்ளையார் கோவில்கள் இருந்ததுன்னா தனியாக பிள்ளையார் கோவிலில் சென்று இந்த அபிஷேகத்தை செய்யலாம். ஸோ இதை நாளை சனிக்கிழமை அதிகாலையில் 8 மணிக்குள்ளே செய்து விட்டுட்டு விரதம் இருந்து பிரார்த்தனை செய்து வந்தால் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறும் என்பது விநாயகர் பெருமானுடைய ஒரு ஐதீகமாக நம்பிக்கையாக இந்த பரிகாரமானது சொல்லப்படுது.
மேலும் அக்காலத்தில் இந்த பரிகாரம் செய்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்க சொன்ன ஒரு குறிப்பில் இருந்து தான் இன்றைக்கி இந்த குறிப்பை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நாளைய சனிக்கிழமை செய்ய வேண்டிய விநாயகர் பரிகாரம் இதுதான். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து விநாயகருடைய அருளை பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு அவங்களும் விநாயகர் வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விநாயகர் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்துக்கு 1 ரூபாய் இருந்தால் கூட போதும். ஏன்னா எலுமிச்சப்பழம் மட்டும்தான். ஸோ ஈஸியாக இந்த பரிகாரத்தை வந்து செய்திடலாம். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற சுவாரஸ்யமாக மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.